அவருக்கு தான் பெரிய நிகழ்ச்சியை வச்சிருக்கு.
உட்காருங்கப்பா.
ஐதர் ஐயாவுக்கு பெரிய பாராட்டு விழா வச்சிருக்கு. வாழெல்லாம் கொடுத்தாங்க. இப்ப அவங்க டிஎம்கே, நான் ஏடிஎம்கே. அதனால வந்து எங்க கட்சி சார்பா நான் பேசிக்கிறேன். அவங்க ஐதரையா வந்து எங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்றாங்க, நாங்க எங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்றோம். ஆக மொத்தத்துல அவரு உங்க வீட்டு பிள்ளைதான் எல்லாத்துக்குமே. ஏன்னா அப்படியா? ஏங்க, இந்த குவைத் நாட்டுக்கு வந்திருக்கேன், எங்க கட்சிக்காரர் ஒருக்கா நான் மதிக்கணுமா மதிக்க வேணாமா? நாளைக்கு அங்க மேலிடத்துல போச்சுன்னா அப்புறம் வாரு பைசா வராம ஆகி போகும். நீங்க போயிருவீங்க, நான் கஷ்டப்படுறதா? பாவம், சும்மா வந்த அந்த அக்காவை ஓயாம Sun T V Sudha, Sun T V சுதான்னு சொல்லி அதுக்கும் ஒரு ஆப்பு வைக்க பார்த்தாரு. அதுல அவங்க தப்பிச்சுட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியில கஞ்சா கருப்பு அவர் சொல்லாம விட்டாரு, அதே நல்லது. சொல்லியிருந்தா நேரம் இதாக இருக்கு. ஏன்னா ஐயாவுக்கு இவ்வளவு தூரம் வந்து இப்படி ஒரு பாராட்டு விழா வச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விழாவுக்கு கூப்பிட்ட அண்ணே அலியண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, குடுந்துறை அலியண்ணன் வந்து என்னை தூங்கவே விடலை. ஏன்னா இந்த ஊர் டயம் என்னன்னு எனக்கு தெரியாது, தமிழ்நாட்டு டயம் ரெண்டு மணி இருக்கு. அண்ணே கஞ்சா கருப்பண்ணே, நீங்க பார்த்தீங்களா பார்க்கலையா? இன்னும் நீங்க பார்க்கவே இல்லையே, உடனே வாட்ஸ்அப்ல வாங்க. நீ நேரத்தில் நான் எங்கிட்டு வாட்ஸ்அப்புக்கு போறது? அதுக்கு நானா கிடைச்சேன்? இல்லை அண்ணன் பார்க்க சொல்றாரு, அண்ணன் கேட்க சொல்றாரு அப்படின்னு. சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு. அண்ணே நான் வந்துடுறேனே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நீங்கள் டிக்கெட்டு போட்டீங்க, விசா காப்பி அனுப்பிட்டீங்க, எல்லாமே அனுப்பிட்டீங்க. நான் வந்து இன்னைக்கு இந்த குவைத் நாட்டில் ஐயா ஆமா ஐதர் அலி ஐதர் அலி ஐயா எனக்கு தெரியும்.
என்ன ஐதரையா ஐதரை இல்லை ஐயா சொல்லிட்டாங்க, நான் வந்துருவேன் வந்துருவேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் ஐயா வந்து கொஞ்சம் நஞ்சம் நல்லது பண்ணல, நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. பார்த்தா இல்லாத பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுறது, படிப்பு செலவு கொடுக்கறது, அது பெரிய ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் அவருடைய எல்லா வீடியோவுமே பார்ப்பேன். எனக்கு வந்து குவைத்து இப்போத்தே நான் வந்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சொந்தமாயிட்டோம். அவர் முத்துப்பேட்டை, நான் சிவகங்கை. அடிக்கடி நிறையா தொடர்பு இருக்கு. ஏன்னா ஐயாவை நான் எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, மதுரை மக்களுக்கு, தஞ்சாவூர் மக்களுக்கு, ஒரத்தநாடு மக்களுக்கு, சிவகங்கை மக்களுக்கு, காரைக்குடி மக்களுக்கு, ராம்நாடு மக்களுக்கு எல்லாத்துக்குமே வேலை கொடுத்து உணவகத்தில் வச்சிருக்காரு. அந்த ஹோட்டலுக்கு என்னையும் ஒரு மாஸ்டரா சேர்த்துக்கிற கூடாதா? நல்லாத்தே நான் பரோட்டா போடுவேன்ல, போட தெரியாதா? ஏண்டா உள்ளூருக்குள்ள இருந்து உள்ளூருக்குள்ள இருந்ததே பொழைக்க மாட்டோம்னு ஐநூறு கிலோ ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி இங்க வந்திருக்கேன். இல்லனே, நான் சொல்றது நாடோடி இல்ல, இங்கேயுமானா தேடி வந்துட்டிய. ஏய், கடைக்கு ஓனர் தக்குல சொன்னப்பா, நீ பாட்டுக்கு என்ன பிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்க? என்னடா அந்த வெண்ணையை நேரத்தே நான் வேலைக்கு சேர்த்து ஊருக்குள்ள போய் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானா? சொன்னாலும் சொல்லிருப்பா போடா, சந்தோஷமா. அப்ப இது ஓனர் இல்லையானே? களவாணி பயல்களா, சொசைட்டிக்கு போற உரத்தையா களவாங்கிறிய? இந்த போறதா சொசைட்டிக்கு.
பால்டாயில் பஞ்சாயத்து பால்டாயில் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
ஏண்டா கோர்ட்டை பார்க்காம வக்கீல பிடிக்காம ஒரு பாட்டு கச்சேரியில விவகாரத்தை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டீங்களடா. எங்கே இருந்து கேட்பாங்களோ? ஆ நிச்சயம் இந்த கூட்டத்துலதான் நீனும் நல்லா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, எதையோ போட்டு விட போறீங்கன்னு எனக்கு தெரியுது. அது மட்டுமா, ஆமா ஆமா ஆமா, எல்லாருமே வேணும். நான் ஐயா விசேஷத்துக்கு வந்திருக்கோம், எல்லாருமே வேணும். உங்க எல்லாத்தையும் பார்த்து நான் பேசுறது என்ன? மகளிர் அணிக்கா கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே பாலூர்ல கொடுக்குற தண்ணிய, தாமிரபரணி தண்ணிய அண்ணனுக்காக முத்துப்பேட்டையில போய் சேர்த்து விட்டு வந்துடுறேன். போதுமா? இங்க உள்ள மரத்தை ஃபுல்லா வெட்டினாரு இந்த முத்தை பிடிக்க முடியாதுல்ல. என் கட்சிக்காரனுக்கு போன போட்டா ஏரோப்ளான கொண்டு வருவேன், அதுல ஏறி போய்கிட்டே இருப்பேன். சிறுத்தை சிக்கு சில்வெட்டு சிக்காதுலே. ஏ மலரே, என்ன அசினு வந்துருச்சு, வாங்க. ஆமாங்க வாங்க. ஏய், நீ யாரு? அவர் யாரா? அசினோட ஓல்டு ஓனருங்க.
பால்டாயில்.
எனக்கேத்த எல்லூருங்கடா. ஐயா இப்படி இருக்கியாக்கு போ. இது எந்த படம் தெரியுதா? தமிழ் படமா? வம்சம். ஆ. இல்ல என்னைய கூப்பிடுங்களே, டக்ளஸ் இங்க வாடா அப்படின்னு. அண்ணே கூப்பிடுனே. என்னப்பா நல்லா இருக்கு, பணமா வச்சிருக்கு, உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுது? டேய், இதுதான் உங்களை பார்க்கிற கடைசி சந்திப்பு. ஒரு மாடு தாண்டா வாழ போறோம்னு சொல்லி அதுக்குள்ள என்னைய போஸ்டர் வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டீங்களா? நகர்ந்துக்கிட்டு சாக வேலையா பார்த்து போடா. என்ன நிறைய வச்சிருக்காங்க, மேலதான் இருக்காங்க, போய் வாங்கிக்க. நல்லா இருக்கு. ஆ? ஆமா சரி, எங்க போற? புள்ள மருந்து குடிச்சிருச்சுல, அதுக்குதே பாலும் டீ வாங்கிட்டு போறேன். பொடி பொடி அறிவு கட்டவளே, அவன் பின்பக்கட்டு கூட்டிட்டு போறாட்டி நீ மின்பக்கட்டு தேடிக்கிட்டு. டேய், உன்னை இந்த பஞ்சாயத்து விடவே மாட்டேன்டா, நான் வாரேன்டா.
இவ்வளவு நேரம் எனக்காக காத்துக்கிட்டு இருந்து எல்லோரும் நீங்க எல்லாருமே சாப்பிட்டீங்களா? இல்ல இல்ல போதும் போதும். பார்த்தீங்களா, இவருக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னு தெரியல. அவர் நம்ம அதை கொடுக்கலாம் மாட்டார். ஆ? ஆமா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னுமே தானா? நீங்க நல்லா மேடையில் பேசுனீங்கம்மா, நீங்கள் பாப்பா நல்லா பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்படியா? சரி சரி, சாப்பிடுவோம். ஆனானே எத்தனை நாள் இருந்தாலும் அண்ணனை பாவம் நோவடிக்கிறதே நீ தானே. கேமரா வச்சுக்கிட்டே இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, நல்லா பேசுறவங்க கூட பேச விட மாட்டேன்னு கெடுத்து விட்டுருவேன். இப்படி இருக்க அப்படி இருக்க, அவர் யதார்த்தமா இருக்காரு, நீ அவரை நடிச்சு வச்சிடாத. ஏன்னா எல்லாருமே உலக நாயகன் உலக நாயகன் சொல்றாங்க, இவர் வந்து உலக சூப்பர் ஸ்டார், அது தெரியுமா உனக்கு? அதனால நல்லா பேசுறாரு அண்ணே, நீங்க போய் இடையில இடையில கெடுக்காதீங்க. இவ்வளவு நேரம் எனக்காக வெயிட் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம். உங்களோட நான் வாரேன், வெளியில இருந்து உங்க எல்லாத்துக்கும் நான் போட்டோ கொடுத்துட்டே கிளம்புவேன். தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. என் காமெடியை பார்த்து கை தட்டின குவைத் மக்களுக்கும் என் தமிழக உறவுக்கும் ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூட்டிட்டு வந்த சன் டிவி எடிட்டர் அண்ணன் மூர்த்தி அண்ணனுக்கும், அதே மாதிரி சன் டிவி செய்தி வாசிப்பவர் சுஜாதாக்காவுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன், நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நான் தான் வேணும்னு என்னை அடம் பிடிச்சு கூட்டிட்டு வந்த அலி அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அலி அலி உரிமையாளர், அவர்கிட்ட வா வாகன வசதிகள் இருக்கு, அதே மாதிரி மேன் பவர் கம்பெனி இருக்கு. நீங்க போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி, நம்ம கிராமத்தில் நான் சொல்லி நோட்டீஸ் அடிச்சு அவர் கொடுத்துட்றேன், அங்கே போனால் வேலை கிடைக்கும், என் பேரை சொல்லுங்க அப்படின்னு. அது மாதிரி நீங்களும் அவருக்கு உதவி பண்ணுங்க. இவரை இந்த நிகழ்ச்சியை அவ்வளோ ஒரு அழகா நடத்தி காட்டின. அதே மாதிரி அலியண்ணனுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட்டு
பேச விடுங்க அவரை.
இந்த சொல்றேன், அவரு பேரு நல்ல பேர்ல வந்துச்சு.
ஜாகீர் ஜாகீர் ஜாகீர்.
மரக்கையாவா? மரக்கையா இன்னொருத்தர் சட்டை போட்டு நீ கூப்பிட்டு வந்தாரு.
ஜாகீர் ஜாகீர்.
ஜாயர் ஜாயர் ஜாயர். ஐயோ ஜாயர்னு மனுஷனு நான் மறந்துட்டேன். அப்புறம் நீ போகும்போது வண்டியில என்னை விட்டுட்டு போயிடாத, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போ. அதே மாதிரி இந்த விழாவுக்கு ரொம்ப பெருமை சேர்த்த அண்ணன் பேர் என்ன? சரவணனே, கலகலப்பு சரவணனே. அப்புறம் இன்னொருத்த உங்க பேர் என்ன? பேர் துலாவா? ஆமா, அவருக்கு உங்களுக்கு நன்றி. உங்க பேரு? நபீல் அண்ணனுக்கு நன்றி. சல்சி சல்சிக்கு நன்றி. அதே மாதிரி நம்ம கட்சிக்காரருக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, அக்காவுக்கு நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. ஐயாவுடைய மகன் பேர் என்ன? திப்பு சுல்தான். ஆமா, அவங்களுக்கும் நன்றி. சன் டிவி எடிட்டர் மூர்த்தி ஐயாவுக்கு நன்றி. உங்க பேருன்னு? ஜாஜான் அண்ணனுக்கு நன்றி. அத்தா உங்க பேரு? நசார் அத்தாவுக்கு வணக்கம். முனேர் அத்தாவுக்கு வணக்கம். தங்கை கோபால் அண்ணனுக்கு வணக்கம். உங்க பேரு?
முத்துராமன்.
முத்துராமன் அண்ணனுக்கு வணக்கம்.
அண்ணா அப்படியே கீழே இறங்குண்ணா, அப்படியே கீழே இறங்கினா அந்த பக்கம் இருக்கு.
ஐதர் அலி அண்ணனுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த மண்ணின் மைந்தன் சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் அவர்தே. நம்மளா சீஃப் கெஸ்ட். கார்கோ அது ஆ ஆமாமா, கார்கோ இருக்கு. அதே மாதிரி புஷ்ஷுன்னு பிளேட் டிக்கெட் போடுறது, டிக்கெட் போடுறது அது அதை அன்னைக்கே சொல்லிட்டேன்ல உங்கள்கிட்ட. விசாரி இங்கேயும் சொல்லிடுறேன். அண்ணே, எல்லாரும் லண்டன் போகணுமா, அமெரிக்கா போகணுமா, இங்கே வேற எங்கேயும் போகாதீங்க, இங்கே போங்க. இங்கே போனால் கார்கோவும் இருக்கு, பிளேட்டு போடுற டிக்கெட் இடமும் இருக்கு. போய் எல்லாரும் சந்தோஷமா போடுங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிகிட்டு ஊர்களுக்கு போங்க. நன்றி, வணக்கம்.